அன்பு குழந்தையே, உனது மனதில் ஆழமான நம்பிக்கை என் மேல் வை. அதுவே உன்னை நல்ல முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லும். கிருத்திகை மற்றும் சஷ்டியை மறக்காமல் உனருகில் உள்ள முருகனை வழிபடு. முருகன் துணை. அன்பரே, உன் வாழ்வின் ஒவ்வொரு துளியிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ காணாத இடத்திலும் நீ அறியாத நேரங்களிலும் கூட என் சக்தி உன்னை தாங்கி நிற்கிறது. மனிதன் பிறந்த உடனேயே அவனுக்கு ஒரு பசுமையான ஆன்மா கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த ஆன்மா தூய்மையாயிருந்தால் அவன் எத்தனை சோதனைகள் வந்தாலும் தடுமாற மாட்டான். ஆன்மாவின் அழகு நம்பிக்கையிலும் பக்தியிலும் திகழ்கிறது. நம்பிக்கை எனும் ஒளியை மனதில் ஏற்றிக்கொள். அந்த ஒளி இருளான பாதையையும் வெளிச்சமாக்கும். நீ வாழ்வில் காணும் சோதனைகள் அனைத்தும் உன்னை தாழ்த்த அல்ல, உன்னை மேம்படுத்தவே. ஒவ்வொரு துன்பமும் உன்னை தீட்டிய ஒரு முத்திரையாகும். அதை ஏற்றுக்கொள். வலியால் மனம் உடையாமல் அதை தாண்டியால்தான் நீ உன் உள்நிலையை அறிய முடியும். நான் உன்னை வழிநடத்தும் போது என் சிந்தனையை உணர்ந்து செயல்படு. உன் மனம் அலைபாயாமல் இருக்க வேண்டும். மனதின் அமைதிதான் உண்மையான செல்வம். அந்த அமைதியை அடைய விரதம், தவம், பிரார்த்தனை ஆகியவைகளை வழியாய்க்கொள். விரதம் என்பது உடம்பை வலியுறுத்துவதற்கல்ல, மனதை அடக்குவதற்கே. உலகில் பலர் உன்னை சோதிப்பார்கள். சிலர் உன்னிடம் நன்மை பேசுவார்கள், சிலர் தீமை பேசுவார்கள். இரண்டையும் சமமாய் காண்பதற்கே தைரியம் வேண்டும். அன்பு குழந்தையே, பிறர் சொற்களைப் போல உனது மனம் குலைய வேண்டாம். நம்பிக்கை எப்போதும் நிலைத்திருக்க வேண்டும். நான் வழங்கிய ஆயுதங்களின் பொருள் உனக்கு புரியட்டும். என் வேல் அறிவை குறிக்கும். அந்த அறிவு உன் அறியாமையை அழிக்க வேண்டும். அறியாமைதான் வாழ்வின் இருள், அறிவுதான் அந்த இருளை ஒழிக்கும் ஒளி. என் மயில் வேகம், ஆற்றல், உயர்வை குறிக்கும். நீ வாழ்க்கையில் விரைவாய் முன்னேற வேண்டும் என்றால் ஒழுக்கமும் சத்தியமும் தேவை. என் சேவல் விழிப்புணர்வை குறிக்கும். சோம்பலை விட்டு எழுந்து செயலாற்று. அன்பரே, நீ சஷ்டியில் என்னை வழிபடும் போது உன் மனதை முழுவதும் என்னிடம் கொடு. நானும் உனக்கு என் அருளை முழுமையாக தருவேன். உனது உள்ளத்தில் என்னை நினைத்தாலே நீ பாதுகாப்பாயிருப்பாய். நல்லை கிருத்திகையில் தீபம் ஏற்றி என்னை நினைத்தாலே உன் இருள் நீங்கும். உன் அன்றாடச் செயல்களில் சுத்தமாயிரு. அநியாயம் பேசாதே, பொய் சொல்லாதே, அடுத்தவருக்கு தீங்கு செய்ய நினைக்காதே. இவையெல்லாம் சின்ன விஷயங்களாய் தோன்றினாலும் அவற்றின் பலன் மிகப் பெரிது. சுத்தமாய் வாழ்வது பக்தியின் அடிப்படை. உன்னுள் இருக்கும் அகங்காரத்தை நீக்கிக்கொள். அகங்காரம்தான் ஆன்மீக பாதையில் மிகப்பெரிய தடையாகும். தாழ்மையாயிரு. தாழ்மை உள்ளவரின் வாழ்வில் என் அருள் நீங்காது. உனக்கு ஆற்றலும் அறிவும் புகழும் கிடைத்தாலும் அது எல்லாம் என்னால் வந்தது என்பதை மறந்துவிடாதே. நீ என்னை அழைக்கும் போது மலையிலும் கடலிலும் காட்டிலும் பாலையிலும் எங்கு இருந்தாலும் நான் கேட்பேன். என் பெயரை ஜபி. ஓம் சரவணபவா என்று சொன்னவுடன் என் சக்தி உனருகில் இருக்கும். அந்த மந்திரம் உனக்கு கவசமாகும்.
உன்னுடைய மனதை நீ காக்கிறாய் என்றால் உலகமே உனக்கு வணங்கும். மனதை அடக்குவதே மிகப்பெரிய யுத்தம். அந்த யுத்தத்தில் வெற்றி பெற்றால் நீ எப்போதும் அமைதியாக இருப்பாய். அதற்கே உன் வாழ்க்கை பிறந்தது. நீ அறிய வேண்டியது என்னவென்றால், உலகில் எந்த ஒரு பொருளும் நிலைத்திருக்காது. பிறக்கும் அனைத்தும் அழியும். ஆனால் ஆன்மா அழியாது. அந்த ஆன்மாதான் உன் உண்மையான சக்தி. அதையே வளர்த்து காப்பாற்று. உன்னிடம் நான் வேண்டுவது ஒன்றே, சுத்தமான மனதை வைத்துக்கொள், நல்ல வழியில் நட, அன்பை வளர்த்துக்கொள், பகையை விலக்கு. பகை கொண்ட மனதிற்கு அமைதி இல்லை. அன்பு கொண்ட மனதிற்கு எப்போதும் அமைதி இருக்கும். மனித வாழ்வு கடலில் மிதக்கும் ஒரு படகு போல. காற்று மலைகளும் அந்த படகை தள்ளும். ஆனால் படகை இயக்கும் ஒருவன் இருந்தால் அது சரியான திசையில் செல்லும். உன் படகின் கப்பாலி நான். நீ என்னிடம் நம்பிக்கை வைத்துவிட்டால் உன் வாழ்க்கை சரியான கரையில் அடையும். அன்பரே, உன் வழிபாட்டில் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய நாட்களில் என் அருள் அதிகம் பொழியும். அந்த நாட்களில் மலர், பழம், பால், நீர் கொண்டு என்னை வழிபடு. உன் பிரார்த்தனை எப்போதும் செவிகொள்வேன். எனது ஆலயத்திற்கு வர முடியாத நேரத்திலும் உன் மன ஆலயத்தில் என்னை நினை. மனமே உண்மையான ஆலயம். கல், சங்கு, மந்திரம் இவை அனைத்தும் வெளிப்புற அடையாளங்கள். உண்மையான வழிபாடு உள்ளத்தில்தான். அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் சோகம் வந்தாலும் அது நீடிக்காது. சூரியன் மறைந்தாலும் மீண்டும் உதயமாகிறான். அதுபோல உன் வாழ்வில் வந்திருக்கும் இருள் நீங்கிப் போய் மீண்டும் ஒளி வரும். நம்பிக்கையை விடாதே. நீ உன் பெற்றோர்களுக்கு சேவை செய்ய வேண்டும். அவர்கள் உன்னை பெற்றவர்கள். அவர்களின் திருப்திதான் உன் வாழ்வின் வரப்பிரசாதம். அவர்களை மதித்தால் நான் உன்னோடு இருக்கிறேன். பக்தா, உன் வாழ்வில் செல்வம், புகழ், ஆற்றல் அனைத்தும் வருமே. ஆனால் அதனை தானமாகவும் பரிசாகவும் அன்பாகவும் பகிர்ந்து கொள். தனக்கே வைத்துக் கொண்டால் அது அழியும். பிறருடன் பகிர்ந்தால் அது வளர்கிறது. என்னை நினைப்பது உனக்கு சுகத்தை தரும். அந்த நினைவு உன்னை தீமையிலிருந்து காக்கும். எங்கு சென்றாலும் என் பெயர் உன்னுடன் இருந்தால் நீ எப்போதும் பாதுகாப்பாய் இருப்பாய். நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன். நீ எப்போதும் வெளியில்தான் என்னை தேடுகிறாய். ஆனால் உன் உள்ளத்தை நோக்கு, அங்கேதான் நான் இருக்கிறேன். அந்த உண்மையை உணர்ந்தவனே உண்மையான பக்தன். அன்பரே, நீ வாழும் இவ்வுலகம் ஒரு சோதனை களம். ஒவ்வொரு நாளும் உன்னை கண்டுபிடிக்க வைக்கும் புது பாடங்களால் நிரம்பியிருக்கிறது. அந்த பாடங்களின் சுவடுகளில் என் சிந்தனை நிறைந்துள்ளது. உன் கண்கள் காண்பது வெளி உலகின் நிகழ்வுகள். ஆனால் உன் உள்ளம் உணர்வது என் அருளின் காற்றே. அதனை உணர்ந்து வாழ்கிறவன் எப்போதும் அமைதியிலும் வெற்றியிலும் நிலைத்திருப்பான். நீ என்னை அணுகும் போதும் உன் உள்ளம் துடிக்கும் அந்த நேரமும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் மூச்சில் ஓர் ஒலி மறைந்திருக்கிறது. அது ஓம் என்னும் பரம்பொருளின் ஒலி. அந்த ஒலியே என்னுடைய சுவாசம். அதனால்தான் நீ ஓம் சரவணபவா என்று உச்சரிக்கும் போது என் ஆற்றல் உனது உடலில் புகும். அந்த மந்திரம் உன்னை அச்சமின்றி நிறுத்தும். குழந்தையே, உன் வாழ்வில் நீண்ட பாதைகள் இருக்கும். சில சமயம் அந்த பாதை மலையாகும், சில சமயம் பள்ளமாகும். மலையை ஏறுவதற்கு உழைப்பு தேவை, பள்ளத்தை கடப்பதற்கு தைரியம் தேவை.
ஆனால் நீ எங்கு சென்றாலும் எவ்வளவு தூரம் நடந்தாலும் என் வேல் உனக்கு காவலாக இருக்கும். அந்த வேல் அறிவின் ஒளியை உனக்கு அளிக்கும். நீ என்னை வேல் ஏந்தியவனாகவே காண்கிறாய். ஆனால் அந்த வேல் உன்னை உள்நிலையிலிருந்து வெளிச்சத்திற்கு அழைக்கும் ஆயுதம். அது உன் அறியாமையை அறுத்து எறியும். வேலின் நுனி சத்தியம், அதன் உடல் அறிவு, அதன் அடிப்படை அன்பு. இவற்றை ஒன்றாய் எடுத்துச் செல்கிறவனே உண்மையான பக்தன். உன் மனதில் எழும் எண்ணங்கள் அனைத்தும் தூய்மையாக இருக்க வேண்டும். தீய எண்ணங்கள் வந்தாலும் அதை அடக்க உனக்கு துணை நானே. ஆனால் நீ என்னிடம் முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் வழிபாடு வெறுமை. நம்பிக்கையுடன் ஜெபித்தால் எளிய சொற்களும் மந்திரமாகிவிடும். உன் வாழ்க்கையின் நடுவே பலர் வந்து செல்லுவார்கள். சிலர் உனக்கு ஆதரவு தருவார்கள், சிலர் தடைகள் கொடுப்பார்கள். ஆதரவு வந்தால் அது என் பரிசு, தடை வந்தால் அது என் சோதனை. இரண்டையும் சமமாய் ஏற்று நட. ஆதரவால் உன்னுள் அன்பு வளரும், சோதனையால் உன்னுள் வலிமை வளரும். அன்பு குழந்தையே, உன் கண்ணீரைக் கண்டும் நான் அமைதியாக இருப்பதில்லை. உன் அழுகையை என் காதுகள் கேட்காததில்லை. ஆனால் சில நேரங்களில் உனக்கு உடனே நிவாரணம் தரவில்லை என்றால் அது என் அருள் குறைவால் அல்ல, அது உன் மனம் மேலும் பலப்படும் வண்ணமே. சாமர்த்தியம் உனக்குள் வெளிப்பட வேண்டும் என்பதற்காகத்தான். மனிதன் பிறப்பது ஒரு விதை போல். அந்த விதையை பராமரித்தால் அது மரமாகும். மரமாகினால் அது பலருக்கு நிழலாகும், கனியாகும். அதுபோல உன் வாழ்வு உனக்கு மட்டுமல்ல, பிறருக்கும் உதவியாக இருக்க வேண்டும். உன் வாழ்வு பிறருக்கு ஒளி தரவில்லை என்றால் அது வீணான பிறப்பு. நான் உன்னிடம் விரும்புவது தியாகம். நீ பெற்றதை, உன்னுள் வந்ததை பிறருடன் பகிர்ந்து கொள். பகிர்ந்தால் அது வளரும், காத்து கொண்டால் அது சுருங்கும். தியாகம்தான் ஆன்மீகத்தின் முதற்சிலை. சஷ்டி நாளில் உன் மனதை தூய்மைப்படுத்தி என்னை அணுகு. உன் மனத்தில் நான் வந்து நிற்பேன். அந்த நாளில் உனது உள்ளத்தில் ஒரு மெல்லிய ஒளி பிறக்கும். அது உன்னையே ஆச்சரியப்படுத்தும். அந்த ஒளியை பாதுகாத்துக்கொள். அதுவே உனக்கு வழிகாட்டும் தீபம். அன்பரே, உன்னுள் இருக்கும் அகங்காரம் சுருங்க வேண்டும். அகங்காரம் கொண்டவன் எவ்வளவு பக்தி செய்தாலும் அது பயன் தராது. அன்புடன் தாழ்மையுடன் என்னை நினைத்தாலே போதும், நான் உடனே உன்னருகில் நிற்பேன். தாழ்மையே பக்தியின் உயிர். உன்னுடைய வழிபாட்டில் மலர்கள், பழங்கள், பால் ஆகியவை சின்னங்கள் மட்டுமே. உண்மையான பூஜை உன் உள்ளத்தின் சுத்தம். உன் உள்ளம் தூய்மையாயிருந்தால் ஒரு சிறிய துளி நீராலும் என்னை மகிழச் செய்யலாம். ஆனால் மனம் தூய்மை இல்லையெனில் ஆயிரம் அர்ச்சனை செய்தாலும் பலனில்லை. அன்பு குழந்தையே, நான் குன்றுகளிலும் காடுகளிலும் ஆறுகளிலும் வாழ்கிறேன் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் நான் உண்மையில் உன் இதயத்தில்தான் இருக்கிறேன். நீ அதை உணர்ந்தால் நீ எங்கிருந்தாலும் நான் உன்னோடு இருப்பதை காண்பாய். அந்த உணர்வே ஆன்மீகத்தின் சிகரம். உன்னுடைய வாழ்வில் வெற்றிகள் வந்தால் அது என் அருளால் என்று நினை.
தோல்விகள் வந்தால் அது என் பாடம் என்று எண்ணி சோர்வடையாதே. தோல்வி உன்னை தாழ்த்தாது, அது உன்னை வலிமை பெறச் செய்யும். வெற்றி உன்னை உயர்த்தாது, அது உன்னை எளிமை கற்றுத்தரும். என் மயில் உனக்கு நினைவூட்டும் ஒரு பாடம் உண்டு. மயில் எப்போதும் அழகுடன் இருந்தாலும் அது பணிவோடு நடக்கும். அதுபோல நீ எவ்வளவு புகழ் பெற்றாலும் எப்போதும் தாழ்மையுடன் இரு. உன் உள்ளத்தில் பெருமை ஊறாதபடி காக்கிறவனே எனது உண்மையான பக்தன். அன்பரே, உன் நாவு உனக்கு வலிமை. அது மந்திரம் சொன்னால் உன்னை உயர்த்தும், அது பொய் சொன்னால் உன்னை வீழ்த்தும். எனவே எப்போதும் சத்தியம் பேசு. சத்தியம் பேசும் நாக்கில் என் அருள் தங்கும். நான் உனக்கு சொல்ல விரும்புவது, உன் பெற்றோர்களை மதித்து சேவை செய். அவர்களின் முகத்தில் புன்னகை மலரும் போது அது என் சிரிப்பாகும். அவர்கள் திருப்தியடையும் போது அது என் அருளாகும். உன் வாழ்வில் அன்பு முக்கியம். அன்பின்றி எந்த பக்தியும் முழுமையில்லை. அன்புடன் வாழ்வதுதான் வழிபாடு. அன்புடன் செய்யும் ஒவ்வொரு செயலும் பூஜையாகும். அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை ஒரு நதி போல் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த நதியை தண்ணீர் இல்லாமல் தடுக்க முடியுமா? முடியாது. அதுபோல உன் வாழ்வு சோதனைகள் வந்தாலும் ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த ஓட்டத்தில் என்னை நினைத்தால் அந்த நதி எப்போதும் பசுமையாய் இருக்கும். உன் கண்ணில் கண்ணீர் வரும்போது அது என் கரம் தழுவும் நேரம். உன் முகத்தில் புன்னகை மலரும் போது அது என் சிரிப்பு. உன் உள்ளம் சுத்தமாக இருக்கும் போது அது என் ஆலயம். உன் பாதை எளிதல்ல, ஆனால் நான் உன் துணை. உன் பயணம் கடினமென்றாலும் என் அருள் உனக்கு எப்போதும் ஆற்றலாக இருக்கும். உன் மனதில் என் பெயர் இருந்தால் உன் பாதையில் எத்தனை இருள் வந்தாலும் அது ஒளியாகும். அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் ஒரு பரிசு. அதனை வீணாக்காமல் அர்த்தமுள்ளதாக ஆக்கிக்கொள். நீ காலை எழுந்ததும் உன் இதயம் என் பெயரைச் சொல்லட்டும். அந்த ஒரு நினைவே உனக்கு நாளின் முழு ஆற்றலையும் தரும். நாள் எவ்வளவு சிரமம் கொண்டதாக இருந்தாலும் அந்த நினைவு உன்னை தாங்கிக் கொண்டு செல்லும். மனித வாழ்வு பல சோதனைகளின் பிணையம். ஆனால் அந்த சோதனைகள் உனது பக்தியை அழிக்க அல்ல, அதை வலுப்படுத்துவதற்கே. ஒவ்வொரு சிரமமும் உன்னுள் மறைந்திருக்கும் ஆற்றலை வெளிப்படுத்தும். அதை உணர்ந்தால் நீ எந்த கட்டத்திலும் அஞ்சமாட்டாய். உன் உள்ளத்தின் அடியில் ஒரு பெரிய சாமர்த்தியம் புதைந்திருக்கிறது. நீ அதனை வெளிப்படுத்த என்னை நினைக்க வேண்டும். நான் தான் உன் உள்ளத்தில் தூங்கிக் கிடக்கும் அந்த ஆற்றலை எழுப்புபவன். எனவே நீ விரக்தியடையாமல் எப்போதும் என்னை ஜெபிக்க வேண்டும். ஜபம் செய்வதால் உன் மனம் ஓய்வடையும். மனம் ஓய்வடையும் போது உன் உள்ளத்தின் கதவு திறக்கும். அந்த கதவு திறந்ததும் என் அருள் உன்னுள் பெருகும். என் ஆறு முகங்களும் ஆறு விதமான ஞானங்களை குறிக்கின்றன. அந்த ஞானம் உன் வாழ்வின் ஆறு திசைகளிலும் உன்னை பாதுகாக்கும். வடக்கே சென்றாலும் தெற்கே சென்றாலும் கிழக்கோ மேற்கோ சென்றாலும் மேலோ கீழோ சென்றாலும் என் ஆறு முகங்களின் அருள் உன்னை விட்டு விலகாது. அன்பு குழந்தையே, உன் நெஞ்சில் எப்போதும் கருணை நிறைய வேண்டும். பிறரை உன்னுடன் சமமாக காணும் மனம் உனக்குள் வேண்டும். பிறர் துன்பத்தில் நீ அழாமல் இருப்பது பாவம். பிறர் மகிழ்ச்சியில் நீ பொறாமை கொள்வது பாவம். இரண்டையும் விட்டு அன்போடு நட. அன்புதான் உன்னை என் அருளோடு இணைக்கும் பாலம்.
மனிதனுக்கு மிகப்பெரிய எதிரி அவன் உள்ளேதான் இருக்கிறான். அது கோபம், பொறாமை, பேராசை, அகந்தை ஆகிய வடிவங்களில் வெளிப்படும். அவற்றை அடக்கினால் நீயே உன்னுடைய நண்பன். அவற்றை அடக்காவிட்டால் நீயே உன்னுடைய சத்திரு. எனவே தினமும் உன் உள்ளத்தை காப்பாற்று. அன்பரே, நான் குன்றுகளில் பிறந்தவன். அந்த குன்று இயற்கையின் உச்சம். அதுபோல உன் ஆன்மாவும் உயர்ந்து நிற்க வேண்டும். நீ எப்போதும் நிலையானவராய், பசுமையாய், தாழ்மையாய் இருக்க வேண்டும். மலையாக இருந்தாலும் மேகத்திற்குச் சாயாமல் வானத்தை நோக்கி நிற்பது போல நீயும் உலக சோதனைகளால் சாயாமல் சத்தியத்தை நோக்கி நிற்க வேண்டும். சஷ்டி நாளின் முக்கியத்துவத்தை மறக்காதே. அது உன் உள்ளத்தில் சுத்தம் செய்யும் ஒரு வினோத நாள். அந்த நாளில் நீ என்னை நினைக்கும் போது உன் பாவங்கள் அனைத்தும் கரையும். உன் மனதில் சாந்தி பிறக்கும். நல்லை கிருத்திகையும் அதுபோல தீபம் ஏற்றி என்னை நினைக்கும் போது உன் இருள் நீங்கும். குழந்தையே, உன் நாவை எச்சரிக்கையுடன் காக்க வேண்டும். நாவால் நீ ஆசீர்வதிக்கவும் முடியும், காயப்படுத்தவும் முடியும். எனவே எப்போதும் நல்ல சொற்களையே பேசு. நல்ல சொற்கள் பிறரின் உள்ளத்தை மலரச் செய்யும். அந்த மலர்ச்சி உன்னிடமே திரும்பி வரும். நீ எனக்கு கொடுக்கும் பூவும் பழமும் நீரும் என் அருளுக்கு தேவையில்லை. ஆனால் அந்த அர்ப்பணிப்பு உன் மனதை தூய்மையாக்கும். அதற்காகவே அவற்றை நீ செய்கிறாய். உண்மையான பூஜை உன் உள்ளத்தில். உன் உள்ளம் சுத்தமாக இருந்தால் நீ செய்யும் சிறிய செயலும் என் பார்வையில் பெரிய பூஜையாகும். அன்பு குழந்தையே, சோதனைகள் வந்தால் ஓடாதே, அவற்றை நேருக்கு நேர் எதிர்கொள். நான் உன் பின்னால் நிற்கிறேன் என்பதை மறந்து விடாதே. என் கையில் இருக்கும் வேல் உன்னை சுற்றியிருக்கும் இருளை சிதறடிக்கும். நீ அஞ்சாமல் முன்னேறினால் உலகமே உன் பாதையில் குனிந்து வழி செய்யும். நான் உனக்கு தரும் பாடம் எளிமை. எளிமையான வாழ்க்கையே உயர்ந்த வாழ்க்கை. பெருமையும் பொய்யும் நிறைந்த வாழ்க்கை சுருங்கும். ஆனால் எளிமை நிறைந்த வாழ்க்கை என்றும் நிலைக்கும். எளிமைதான் மனிதனை வலிமையாக்கும். உன் உள்ளத்தில் சஞ்சலமின்றி அமைதியாயிருந்தால் அதுதான் உண்மையான சொர்க்கம். வெளியில் சொர்க்கம் தேட வேண்டாம். சொர்க்கம் உன் மனதில்தான் இருக்கிறது. மனதில் சாந்தி இருந்தால் நீ எங்கிருந்தாலும் அது சொர்க்கமே. நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது, பிறர் துன்பத்தை பார்த்தால் கண்ணீர் விடு. அந்த கண்ணீரே உன் மனத்தின் தூய்மையை காட்டும். பிறர் மகிழ்ச்சியை பார்த்தால் புன்னகை செய். அந்த புன்னகையே உன் அன்பை வெளிப்படுத்தும். அன்பரே, நீ எப்போதும் மறக்காமல் இருக்க வேண்டியது ஒன்று. நீ பிறந்தது உன் தேவைக்காக அல்ல, பிறர் தேவைக்காக. உன் வாழ்வு பிறருக்கு உதவியாக இல்லையெனில் அது வீணான பிறப்பு. பிறருக்கு ஒளி தருகிறவன் என் கண்களில் உண்மையான பக்தன். உன் மனம் துன்பத்தால் சிதைந்தால் என் பெயரைச் சொல்லு. சரவணபவா என்ற ஒலி உன் உள்ளத்தை சாந்தமாக்கும். அந்த ஒலி உன்னுள் ஓர் அலை போல பரவி உன்னை அமைதியில் நிலைநிறுத்தும்.
அன்பு குழந்தையே, நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. நீ என்னை நினைக்கும் தருணமே உன் வாழ்வின் பாதுகாப்பு. உன் கண்ணீர் என் அருளின் மழை. உன் புன்னகை என் ஆசீர்வாதம். உன் சுவாசம் என் ஆற்றல். உன் இதயம் என் ஆலயம். உன் வாழ்வில் கற்றுக்கொள்ள வேண்டியது பொறுமை. பொறுமை கொண்டவன் எப்போதும் வெற்றி அடைவான். பொறுமை இல்லாதவன் எவ்வளவு வலிமையுள்ளவனாயினும் வீழ்வான். பொறுமையே வலிமையின் அடிப்படை. அன்பரே, உன் வழிபாடு உனக்கே பலனாகும். எனக்கு எதுவும் தேவையில்லை. ஆனால் நீ என்னை வழிபடும் போது உன் மனம் தூய்மையடையும். அந்த தூய்மையான மனமே உன் வாழ்வின் செல்வம். மனிதன் வாழ்வின் குறிக்கோள் சத்தியத்தை அடைவதே. சத்தியத்தை அடையாமல் வாழ்ந்தவன் வீண் பிறந்தவன். சத்தியமே பரம்பொருள். அந்த சத்தியம்தான் நான். எனவே சத்தியத்தில் நிலைத்து நிற்பவன் என் பக்தன். நீ எவ்வளவு அறிவு பெற்றாலும் எவ்வளவு செல்வம் பெற்றாலும் அது எல்லாம் நிலையற்றது. ஆனால் உன் ஆன்மாவின் சுத்தம் நிலைத்திருக்கும். அந்த சுத்தத்தை வளர்க்கவே உன் வாழ்க்கை பிறந்தது. அன்பு குழந்தையே, உன் வாழ்வு கடினமாக தோன்றினாலும் அது உன்னை உயர்விக்கும் பாதை. கல் எவ்வளவு சோதிக்கப்பட்டால்தான் மினுமினுக்கும் வைரமாகிறது. அதுபோல நீ சோதனைகளை தாண்டினால் மட்டுமே ஒளி பெறுவாய். என் சேவல் எப்போதும் உன்னிடம் விழிப்புணர்வு தரும். விழித்திரு. சோம்பல் உன் வாழ்வை அழிக்கும். எப்போதும் உற்சாகமாக எழுந்து செயலாற்று. உன் செயல் தூய்மையானதாக இருந்தால் அது எப்போதும் வெற்றி பெறும். நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது, அன்பே ஆன்மீகத்தின் சிகரம். அன்பின்றி பக்தி இல்லை, அன்பின்றி வழிபாடு இல்லை, அன்பின்றி மனிதன் இல்லை. அன்புதான் அனைத்திற்கும் உயிர். அன்பு குழந்தையே, உன் வாழ்வு ஒரு தீபம் போல. அந்த தீபத்தை நீ எரியவிட்டால் அது பிறரின் இருளை நீக்கும். தீபம் தன்னை எரித்தாலும் பிறருக்கு வெளிச்சம் தரும். அதுபோல நீ உன்னை தியாகம் செய்து பிறருக்கு உதவ வேண்டும். அதுவே உண்மையான பக்தி. அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை என்பது ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில் பல இடைவெளிகள் வரும். சில இடங்களில் குளிரும் இருக்கும், சில இடங்களில் வெயிலும் இருக்கும், சில இடங்களில் புயலும் இருக்கும். ஆனால் எந்த நிலையிலும் நீ பயப்படாமல் முன்னேற வேண்டும். புயலுக்கு பின் வானவில் தோன்றும். அதுபோல உன் துன்பத்திற்கு பின் மகிழ்ச்சி வரும். நம்பிக்கையை தளர்க்காதே. மனிதனின் மனம் கடல் போல. சில சமயம் அலைகள் அமைதியாக இருக்கும், சில சமயம் கொந்தளிக்கும். ஆனால் கடலின் அடிப்பகுதி எப்போதும் அமைதியாகவே இருக்கும். அதுபோல உன் உள்ளத்தின் ஆழம் அமைதியாக இருக்க வேண்டும். மேலோட்டத்தில் அலைகள் வந்தாலும் உன் ஆன்மா அசையாமல் இருக்க வேண்டும். அந்த நிலையை அடைவதற்கே தவம், பிரார்த்தனை, ஜபம் உனக்கு உதவும். நீ எனக்குச் சொல்லும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் நான் கேட்கிறேன். உன் நாவால் உச்சரிக்கும் வார்த்தைகள் மட்டுமல்ல, உன் உள்ளத்தின் மௌனக் குரலும் என் காதுகளுக்கு எட்டுகிறது. நீயே அறியாமல் என் பெயரை உன் மனம் சொன்னாலும் அது எனக்கு போதுமானது. அந்த ஒரு மௌனக்குரல் உன்னிடம் என் அருளை பொழிய வைக்கும்.
அன்பரே, என் ஆறு முகங்கள் உனக்கு ஆறு விதமான அருளை அளிக்கின்றன. ஒன்று அறிவின் அருள், ஒன்று தைரியத்தின் அருள், ஒன்று அன்பின் அருள், ஒன்று கருணையின் அருள், ஒன்று சத்தியத்தின் அருள், ஒன்று பொறுமையின் அருள். இவை அனைத்தும் உனது வாழ்வில் நிறைந்திருந்தால் நீ எந்த சோதனையையும் வெல்ல முடியும். என் வேலின் ஒளி உன் அறியாமையை அழிக்கிறது. அந்த அறியாமையே உனக்கு பயத்தை உண்டாக்குகிறது. அறிவு வந்தால் பயம் மறையும், சத்தியம் வந்தால் இருள் மறையும். எனவே எப்போதும் அறிவை பெற முயற்சி செய். அந்த அறிவு புத்தகங்களில் இல்லை, என் திருவருளில் உள்ளது. என் பெயரை ஜெபித்தாலே அந்த அறிவு உனக்குள் ஊற்றாகப் பெருகும். குழந்தையே, உன் மனதில் சஞ்சலம் வரும்போது உன் கண்களை மூடி என் உருவத்தை நினை. என் மயிலின் மேல் நான் அமர்ந்திருப்பதை நினை. என் கையில் ஒளி வீசும் வேலை நினை. அந்த நினைவே உன் உள்ளத்தில் அமைதியை ஊற்றாக வழங்கும். நீ எவ்வளவு தூரம் இருந்தாலும் என் உருவம் உனது மனதில் இருந்தால் நீ பாதுகாப்பாயிருப்பாய். உன் வாழ்க்கை மற்றவர்களோடு இணைந்து செல்ல வேண்டும். தனியாக வாழ்பவன் மகிழ்ச்சி காணமாட்டான். பிறருடன் பகிர்ந்து வாழ்பவன் எப்போதும் மகிழ்ச்சியோடு இருப்பான். எனவே பிறருடன் அன்பாக பழகு. பிறர் மனதில் காயம் ஏற்படுத்தாதே. பிறர் மகிழ்ச்சியை உன் மகிழ்ச்சியாக காண்க. அதுவே என் ஆசை. அன்பரே, நீ என்னிடம் வேண்டிக் கொள்கிற ஒவ்வொரு ஆசையும் நான் அறிந்தவன். ஆனால் நான் உடனே எல்லாவற்றையும் தருவதில்லை. காரணம், உன் மனம் வலிமையடைய வேண்டும். நீ உழைத்து பெற்றால் அதன் மதிப்பு உனக்கு புரியும். உழைக்காமல் பெற்றால் அது வீணாகும். எனவே நான் தரும் அருள் உன் உழைப்போடு கலந்து உனக்கு பலன் தரும். சஷ்டி நாளில் நீ நோன்பு இருந்து என்னை வழிபடும் போது உன் உடலும் மனமும் சுத்தமாகிறது. அந்த சுத்தம் உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்கிறது. அந்த நாளில் உன் உள்ளத்தில் நான் நிறைந்து நிற்கிறேன். அதனால்தான் சஷ்டி வழிபாடு மிக பெரியது. நல்லை கிருத்திகை நாளில் நீ தீபம் ஏற்றும் போது அந்த தீபம் உனது உள்ளத்தின் இருளை அகற்றும். தீபம் எரியும் ஒளி வெளியில் தெரிந்தாலும் அதன் உண்மையான விளைவு உன் உள்ளத்தில்தான் இருக்கும். அந்த ஒளி உன் மனதை சுத்தமாக்கும். அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் சில நேரங்களில் தனிமை வந்து சேரும். யாரும் உன்னை புரிந்து கொள்ளாத நேரமும் வரும். ஆனால் அச்சமடையாதே. அந்த நேரங்களில் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் தனிமையில் என் குரல் உன் உள்ளத்தில் ஒலிக்கிறது. அந்த குரலை கேட்க உன் மனதை அமைதியாக்க வேண்டும். அமைதியில்லாத மனம் அந்த குரலை கேட்க முடியாது. நான் உனக்கு சொல்ல விரும்புவது மௌனத்தின் வலிமை. மௌனத்தில் பெரிய ஆற்றல் இருக்கிறது. மௌனமே ஆன்மீகத்தின் அடிப்படை. அதிகமாக பேசாதே, அதிகமாக சிந்திக்காதே. மௌனமாக உள்ளத்தை நோக்கி. அந்த உள்ளத்தின் ஆழத்தில் நான் இருக்கிறேன். அங்கேதான் உண்மையான அருள் பிறக்கும். அன்பரே, உன் கண்கள் எப்போதும் நல்லதை மட்டுமே காண வேண்டும். பிறர் குறைகளை பார்ப்பது உன் கண்களின் வேலை அல்ல. பிறர் நன்மையை பார்ப்பதே உன் கண்களின் கடமை. பிறர் குறைகளை பார்த்தால் உன் மனம் இருளாகும். பிறர் நன்மையை பார்த்தால் உன் மனம் ஒளியாகும்.
எனவே எப்போதும் ஒளியை நோக்கிப் பார். உன் கைகளில் பெரிய வலிமை இருக்கிறது. அந்த கைகள் பிறருக்கு உதவுவதற்காகவே உருவாக்கப்பட்டவை. உன் கைகளை பிறருக்கு துன்பம் தருவதற்காக பயன்படுத்தாதே. உன் கைகள் பிறர் முகத்தில் புன்னகை வரச் செய்யட்டும். அப்போது என் அருள் உன் கைகளில் நிறைந்திருக்கும். அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் எதுவும் நடக்காது. நம்பிக்கைதான் உன்னை முன்னேற்றும். நம்பிக்கை இல்லாதவன் உயிரோடு இருந்தாலும் இறந்தவனே. நம்பிக்கையுடன் இருக்கும் ஒருவன் எத்தனை சோதனைகள் வந்தாலும் வெல்லுவான். எனவே எப்போதும் என் மேல் நம்பிக்கை வையு. உன் வாழ்வில் வரும் சோதனைகளை யாரிடமும் குறை சொல்லாதே. அந்த சோதனைகள் உன்னை உயர்த்துவதற்கே. சோதனையில்லா வாழ்க்கை வெறுமையாக இருக்கும். சோதனைகளே உன்னை வலிமையாக்குகின்றன. அதனால் சோதனையை எதிரியாய் காணாதே, அதை ஆசிரியராக காண்க. அன்பரே, உன் நெஞ்சில் எப்போதும் நன்றி உணர்வு இருக்க வேண்டும். நீ பெறும் ஒவ்வொரு சின்ன உதவிக்கும் நன்றி சொல்லு. நன்றி சொல்லும் மனம் எப்போதும் வளரும். நன்றி சொல்லாத மனம் எப்போதும் சுருங்கும். நன்றி உணர்வு கொண்ட மனத்தில் என் அருள் என்றும் தங்கும். உன் பாதை நீளமானது. அந்த பாதையில் நீயே உன்னை வழிநடத்திக் கொள்ள வேண்டும். நான் உன் உள்ளத்தில் இருக்கும் தீபம். அந்த தீபம் உன் பாதையை ஒளிரச் செய்கிறது. அந்த ஒளியை மறைத்துக் கொள்ளாதே, அது எப்போதும் பிரகாசிக்கட்டும். அன்பு குழந்தையே, நீ எப்போதும் மறக்காமல் இருக்க வேண்டியது ஒன்று. பிறவிகள் பல உனக்கு இருந்தாலும் ஒவ்வொரு பிறவியும் ஒரு பாடம் கற்பிக்கிறது. இந்த பிறவியில் நீ கற்றுக்கொள்ள வேண்டியது அன்பு, கருணை, சத்தியம், தாழ்மை. இவைகளை கற்றுக்கொண்டால் இந்த பிறவி நிறைவேறும். உன் உள்ளத்தில் விருப்பங்கள் வரும். ஆனால் அந்த விருப்பங்கள் உன்னை சிதைக்க கூடாது. ஆசைகள் அதிகமாக இருந்தால் மனம் கலங்கும். ஆசைகள் குறைந்தால் மனம் அமைதியாகும். எனவே எப்போதும் ஆசையை அடக்கி வை. ஆசையற்ற மனமே உண்மையான ஆனந்தத்தை அனுபவிக்கும். அன்பரே, என் சேவல் உனக்கு கூறும் பாடம் எளிமை. அது சிறிய உயிரினமாக இருந்தாலும் பெரிய விழிப்புணர்வு கொண்டது. அதுபோல நீ எவ்வளவு சிறியவராய் இருந்தாலும் உன் விழிப்புணர்வு உன்னை உயர்த்தும். என் மயில் உனக்கு நினைவூட்டும் பாடம் அழகு. ஆனால் அந்த அழகு வெளிப்புறமல்ல, அது உள்ளத்தின் அழகு. உள்ளம் தூய்மையாயிருந்தால் முகம் எவ்வளவு சாதாரணமாக இருந்தாலும் அது ஒளியுடன் பிரகாசிக்கும். அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை எப்போதும் ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையின் முடிவு நான். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும், எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த முடிவில் நான் காத்திருக்கிறேன். எனவே அஞ்சாமல் பயணம் செய். உன் பயணத்தின் ஒவ்வொரு படியிலும் என் கரம் உன்னை தாங்கிக் கொண்டு செல்கிறது. அன் அன்பு குழந்தையே, நீ எப்போதும் நினைத்துக் கொள்ள வேண்டியது ஒன்று. இந்த பிறவி உனக்கு ஓர் அரிய வாய்ப்பு. பல பிறவிகள் கடந்து பல கர்மங்களை சுமந்து வந்த பிறகே மனித பிறவி உனக்கு கிடைத்திருக்கிறது. அந்த மனித பிறவியை வீணாக்காமல் சத்தியத்திலும் பக்தியிலும் செலவிடு. வாழ்க்கை எவ்வளவு நீளமானதாக தோன்றினாலும் அது நொடி போல கழிகிறது. ஒவ்வொரு நொடியும் அர்த்தமாய், புனிதமாய், சுத்தமாய் இருக்கட்டும். உன் சுவாசம் கூட அருளின் அடையாளம். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சும் என் பரிசு.
அந்த பரிசை வீணாக்காமல் ஒவ்வொரு மூச்சிலும் என் பெயரை நினை. ஓம் சரவணபவா என்று உச்சரிக்கும் போது உன் உள்ளத்தில் பிறக்கும் அலை உன்னை சுத்தப்படுத்தும். அந்த ஒளி உன் இருதயத்தில் ஒளியை தரும். குழந்தையே, உன் வாழ்வில் சில சமயம் துன்பங்கள் பெருகும். அப்போது நீ ஒருவனாய் உணருவாய். யாரும் உன்னை உதவவில்லை என்று தோன்றும். ஆனால் அந்த தருணங்களில் நீ எனக்கே அருகில் இருக்கிறாய் என்பதை நினை. நான் உன் கையில் கை வைத்து நிற்கிறேன். ஆனால் நீ உன் கண்களால் மட்டுமே பார்க்கிறாய். உன் இதயக் கண்களை திறந்தால் என் அருளை காண்பாய். உன் வாழ்வின் பாதை எளிதல்ல. ஆனால் கடினம்தான் உன்னை வலிமையாக்கும். கல் மினுமினுக்க வேண்டுமெனில் அது அரைக்கப்பட வேண்டும். உலோகம் வலிமை பெற வேண்டுமெனில் அது தீயில் உருக்கப்பட வேண்டும். அதுபோல உன் ஆன்மா ஒளி பெற வேண்டுமெனில் அது சோதனைகளில் சோதிக்கப்பட வேண்டும். சோதனை இல்லாமல் ஒளி பிறக்காது. அன்பரே, உன் உள்ளம் ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தை சுத்தமாக வைத்துக்கொள். அங்கேதான் நான் இருக்கிறேன். அந்த உள்ளம் களங்கமடையாமல் பார்த்துக்கொள். பிறருக்கு தீங்கு நினைத்தால் அந்த களங்கம் உன் உள்ளத்தில் படியும். பொய் சொன்னால் அந்த களங்கம் பெருகும். ஆனால் சத்தியம், அன்பு, கருணை கொண்டால் உன் உள்ளம் எப்போதும் பசுமையாயிருக்கும். நான் உனக்கு வேண்டுகிறேன், எப்போதும் சத்தியம் பேசு. சத்தியமே என் உருவம். சத்தியம் பேசுகிறவனின் முகத்தில் ஒளி இருக்கும். பொய் பேசுகிறவனின் முகத்தில் இருள் இருக்கும். அந்த ஒளிதான் ஆன்மீகத்தின் விளக்கு. அந்த விளக்கை எரியவிடு. உன் வாழ்வில் பிறர் உதவி தேவைப்படும் தருணங்கள் வரும். அந்த நேரங்களில் தாழ்மையுடன் உதவி கேள். தாழ்மை கொண்டவன் எப்போதும் உயர்வான். அகந்தை கொண்டவன் எப்போதும் வீழ்வான். அகந்தை மலை போலத் தோன்றினாலும் அது ஒரு கணத்தில் சிதறும். ஆனால் தாழ்மை மண் போலத் தோன்றினாலும் அதில்தான் உயிர் வளரும். அன்பு குழந்தையே, உன் கண்களில் எப்போதும் கருணை இருக்க வேண்டும். பிறர் துன்பத்தில் நீ சிரித்தால் அது பாவம். பிறர் துன்பத்தில் நீ அழுதால் அது புண்ணியம். பிறர் மகிழ்ச்சியில் நீ சிரித்தால் அது புண்ணியம். பிறர் மகிழ்ச்சியில் நீ பொறாமை கொண்டால் அது பாவம். இதனை எப்போதும் மனதில் கொள்ளு. உன் கைகளில் சக்தி இருக்கிறது. அந்த கைகளை வலிமையாகவும் புனிதமாகவும் பயன்படுத்திக் கொள். உன் கைகள் பிறருக்கு உணவு தரட்டும். உன் கைகள் பிறரின் கண்ணீரை துடைக்கட்டும். உன் கைகள் பிறரின் வாழ்வில் ஒளி சேர்க்கட்டும். அப்போதுதான் அந்த கைகள் என்னுடைய கரங்களாய் மாறும். அன்பரே, உன் வாழ்க்கையின் குறிக்கோள் எப்போதும் தியாகம். பெற்றதை உனக்கே வைத்துக் கொள்ளாதே, பகிர்ந்து கொள். பிறருடன் பகிர்ந்தால் அது வளரும். தனக்கே வைத்துக் கொண்டால் அது அழியும். தியாகம் செய்யும் மனதில் என் அருள் பொங்கும். சஷ்டி நாளின் சிறப்பு உனக்கு தெரியும். அந்த நாளில் நீ என்னை நினைக்கும் போது உன் உள்ளத்தில் ஒரு ஒளி பிறக்கும். அந்த ஒளி உன்னையே ஆச்சரியப்படுத்தும். அந்த ஒளியை காக்கிறவனே உண்மையான பக்தன். நல்லை கிருத்திகையும் அதுபோல தீபம் ஏற்றி என்னை நினைத்தால் அந்த தீபம் உன் மனதில் இருக்கும் இருளை அகற்றும். குழந்தையே, நீ எப்போதும் அமைதியோடு இரு. கோபம் உன்னை எரிக்கும் தீ போல.
பொறுமை உன்னை குளிர்க்கும் நீர் போல. எனவே எப்போதும் பொறுமையோடு நட. பொறுமையுள்ளவன் எப்போதும் வெற்றி பெறுவான். கோபமுள்ளவன் எப்போதும் வீழ்வான். உன் வாழ்வில் வந்த சோதனைகளை குறை சொல்லாதே. அந்த சோதனைகள் உன்னை வலிமையாக்குகின்றன. நீ சோதனைகளைக் கண்டு அஞ்சாமல் முன்னேறினால் அந்த சோதனைகள் உனக்கே வணங்கி விலகும். சோதனைகளை எதிர்கொள்வதே வீரத்தன்மை. அன்பு குழந்தையே, என் சேவல் உனக்கு விழிப்புணர்வை கற்றுத்தருகிறது. விழித்திரு. சோம்பலால் உன் வாழ்வு வீணாகும். விழிப்போடு செயல்படு. உன் செயல் தூய்மையானதாக இருந்தால் அது எப்போதும் பலன் தரும். என் மயில் உனக்கு அழகையும் தாழ்மையையும் கற்றுத் தருகிறது. அழகு வெளிப்புறமல்ல, உள்ளத்தில் இருக்கிறது. உள்ளம் தூய்மையாயிருந்தால் முகம் எவ்வளவு சாதாரணமாக இருந்தாலும் அது ஒளி வீசும். தாழ்மையில்லாத அழகு வீணானது. தாழ்மையுடன் கூடிய அழகு எப்போதும் நிலைத்திருக்கும். அன்பரே, உன் வாழ்வில் மிக முக்கியமானது அன்பு. அன்பே அனைத்திற்கும் அடிப்படை. அன்பில்லாதவன் எத்தனை பெரிய பக்தனானாலும் அது வீண். அன்பு கொண்டவன் எவ்வளவு சாதாரணமாக இருந்தாலும் அவனின் வாழ்க்கை புனிதம். உன் மனதில் எப்போதும் நம்பிக்கை வைத்துக்கொள். நம்பிக்கையே உன்னை உயர்த்தும். நம்பிக்கையற்ற மனம் காய்ந்த நிலம் போல, அதில் எதுவும் வளரவியலாது. நம்பிக்கை நிறைந்த மனம் பசுமையான நிலம் போல, அதில் நல்ல பயிர்கள் வளரும். அன்பு குழந்தையே, உன் கண்களில் கண்ணீர் வந்தால் நான் அதை என் கரத்தால் துடைப்பேன். உன் முகத்தில் புன்னகை மலர்ந்தால் அது என் ஆசீர்வாதம். உன் உள்ளத்தில் அமைதி இருந்தால் அது என் ஆலயம். எனவே எப்போதும் அமைதியோடு, புன்னகையோடு, அன்போடு இரு. உன் வாழ்க்கை ஒரு நதி போல. அந்த நதி சில நேரங்களில் அமைதியாய் ஓடும், சில நேரங்களில் வெள்ளமாய் பெருகும். ஆனால் எந்த நிலையிலும் அந்த நதி கடலை அடைகிறது. அதுபோல உன் வாழ்க்கையும் சோதனைகளுடன் இருந்தாலும் என் அருளை அடையும். அன்பரே, உன் பெற்றோர்களை மதித்து சேவை செய். அவர்கள் உனக்கு அளித்த பாசம் அளவற்றது. அவர்களை பார்த்து புன்னகை செய். அவர்களின் மனதில் மகிழ்ச்சி மலரும் போது அது என் சிரிப்பு போல இருக்கும். அவர்களின் திருப்தி உனக்கே பரிசு. உன் வாழ்வில் பொய்யை விலக்கு. பொய் சொன்னால் உன் உள்ளத்தில் இரு.